உசிலம்பட்டியில் இரண்டு வருடங்களுக்கு பிறகு பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவிலுக்கு மகா சிவராத்திரியை முன்னிட்டு பெட்டி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதி இணைந்து கொண்டாடும் பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவில் உள்ளது இக்கோவிலில் மாசி பச்சை மகா சிவராத்திரி திருவிழா நடைபெறுவது வழக்கம் கடந்த இரண்டு வருடங்களாக கோவில் கும்பிடுவதில் பங்காளிகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சினையால் திருவிழா நடைபெறாத சூழ்நிலையில் இந்த வருடம் முடன்பாடு ஏற்பட்டதால் திருவிழா நடைபெறுகின்றது இதற்காக உசிலம்பட்டி சின்னக்கருப்பு சுவாமி கோவிலில் இருந்து பாப்பாப்பட்டி ஒற்றாண்டமன் கோவிலுக்கு பெட்டி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது நகைகள் சேலைகள் உள்ளதாக கருதப்படும் பெட்டிகளுக்கு முன்னதாக சின்ன சுவாமி கோவிலில் பூசாரிகள் சிறப்பு பூஜைகள் செய்த பின் பெட்டியை தலையில் சுமந்தபடி சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாப்பாப்பட்டிக்கு ஊர்வலமாக எடுத்து சென்றனர் இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பெட்டியுடன் பாப்பாப்பட்டி ஒச்சாண்டமன் கோவிலுக்கு நடந்து சென்றனர் கோவில் திருவிழாவினையொட்டி உசிலம்பட்டி பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது